இன்றைக்கி நாம் முனிரத்னம் சார் வந்து CFC ப்ராடக்டை வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்காரு. பதினோராவது நாள் வந்து நம்ம அந்த ப்ராடக்ட் கொடுத்தோம். அந்த அவர் வந்து யூஸ் பண்ணும்போது சின்ன கோழியாக இருந்தது பதினோராவது நாளில். அப்போ வந்து மார்ட்டாலிட்டி நிறைய போயிட்டு இருந்ததுன்னு எனக்கு சொன்னார். நான் வந்துட்டு CFC ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கு, மார்ட்டாலிட்டி போகாது, சளி பிடிக்காது, kazhichal எல்லாம் இருக்காது, FCR நல்லா நிற்கும் அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து உடனே ஆர்டர் போட்டு எடுத்தார். அன்றைக்கிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் முப்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி அவர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ரிசல்ட் எப்படி இருக்குது, வெயிட் எப்படி இருக்குது எல்லாமே அவரே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சார் வணக்கம், உங்கள் நேம், உங்கள் ஊர் எல்லாமே அறிமுகப்படுத்துங்க.
முனிரத்தினம், முனியப்ப நாயுடு கண்டிகை, ராணிப்பேட்டை மாவட்டம். இப்போதைக்கு அந்த மெடிசன் கொடுத்த பிறகு கோழி நல்லா இருக்குது. மார்ட்டாலிட்டி குறைவு, ஈகோலி கிடையாது, சளி கிடையாது, வெயிட் நல்லா இருக்குது. ஃபீடு அதிகமாக சாப்பிடுது. பதிமூணு வருஷமாக நான் பண்ண வச்சுருக்கேன். இது வரைக்கும் அந்த மாதிரி ஃபீடு சாப்பிடல. இந்த பேட்ச் அதிகமாக சாப்பிடுது. வெயிட்டும் இருக்குது. உமி இந்த உமி ஸ்மெல்லு வர்றது அதெல்லாம் கிடையாது. உமி ட்ரையாகவே இருக்குது, எதுவும் கிடையாது. அந்த kazhichal, ரத்த kazhichal, ஃபீட் ஃபீடு ஃபீட் கண்ட்ரோல் போகிறது அதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாம் நல்லா இருக்குது. சளிக்கு மருந்து அடிப்போம் கோழி ம அதெல்லாம் எதுவுமே அடிக்கலை. எந்த ஒரு மெடிசனும் யூஸ் பண்ணல. நாங்கள் இதுதான் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்குது, வெயிட்டும் நல்லா இருக்குது.
வீக்ஸ் கோயிலெலாம் எப்படி இருக்குங்க?
வீக்ஸ் கோழியெல்லாம் கூட முன்ன முன்ன நிறைய ஐம்பது அறுபது எண்பது வரும்.
ம்
வீக்ஸ் வந்து ஒரு பத்து வீக்ஸாக எட்டு வீக்ஸ் அவ்வளோ இருக்குது. வீக்ஸ் கூட கிடையாது.
சரிங்க.
நல்லா இருக்குது.
ஒரே ஈவனாக இருக்குது கோழி. இப்போது போன பேட்சுக்கு இந்த பேட்சுக்கு எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஆ, கோழியும் ஈவனாக இருக்குது. போன பேட்சுக்கெல்லாம் இந்த பேட்ச் நல்லா இருக்குது. இந்த பவுட்ரு கொடுத்ததுனால நல்லா இருக்குது,
இந்த பேட்ச் நல்லா இருக்கு, இந்த பவுட்ரு கொடுத்தனால நல்லா இருக்குன்றீங்க.
நல்லா இருக்குது.
இதே இந்த பவுட்ரு யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்து நாலு பண்ணைக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவங்களும் யூஸ் பண்ணி நல்லா பயனடையட்டும். இந்த நெட் சர்ப் யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப நன்றி உங்களுக்கும் உங்களை சார்ந்த விவசாய மக்களுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
இல்லை சார், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. நானும் சுற்றி சொல்கிறேன் எல்லாருக்கும், நல்லா இருக்குது.
ம்
இந்த மாதிரி நான் எதிர்பார்க்கல, நல்லா இருக்குது.
நாலாயிரத்து ஐநூறு கோழிக்கு நீங்கள் எத்தனை கிலோ நீங்கள் ஆர்டர் போட்டிருக்கீங்க?
நாங்கள் அஞ்சு கிலோ ஆர்டர் போட்டோம்.
அஞ்சு கிலோ ஆர்டர் போட்டிருங்க. இன்றைக்கி வரைக்கும் நல்லா இருக்குங்களா?
நல்லா நாலாயிரத்தி ஐநூறு கோழியில் எட்டாயிரத்தி எட்டாயிரத்தி சில்லற கோழிக்கு அஞ்சு கிலோ போட்டிருக்கோம்.
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ம்
எங்களுக்கு சரி.
ஃபஸ்ட்டு நாலாயிரத்து ஐநூறுக்கு வாங்கினீங்க, அடுத்தது வாங்கினீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் ரிசல்ட், FCR நிற்கும். மேலும் மேலும் யூஸ் பண்ணுங்கள். அடுத்து நாலு பேருக்கு நீங்கள் போய் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சொல்கிறேன் சார், சொல்கிறேன்.
நன்றிங்க.
ம்.